Hi all, prawn gravy. Next time prawn வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு முறை கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ப்ரான் கிரேவி செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் கிரேவி சூப்பராக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் பிரியாணி ஸ்பைசஸ், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது நல்ல கிரேவிக்கு கலர் கொடுக்கும். இப்போ இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை ஒன்று பாதியமாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்காக வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ அளவு ப்ரான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் முதல்ல சேர்த்துட வேண்டாம். ப்ரான்லேயே வந்து நிறைய தண்ணி வரும், அதுலேயே வந்து ப்ரான் குக் ஆகிடும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ப்ரான் வந்து ஒரு 50% குக் ஆகிருக்கும். இதில் 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கா வேணும்னா தண்ணி சேர்க்காம இப்படியே ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா ப்ரான் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து கிரேவியாக செய்ய போகிறதுனால ஒரு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்க போகிறேன். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான ப்ரான் கிரேவி ரெடி. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.